சைரா. என் உயிரின் உயிரானவர்களே, அனைவருக்கும் இந்த நாள் நல்ல நாளாக அமைய சாயப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். வாழ்க்கையில் எது நடந்ததோ அதுக்காக கவலைப்படாதீங்க. அது உங்களுக்கு துன்பத்தை நிச்சயமாக கொடுத்துருக்கலாம். துன்பத்தை கொடுக்கறத மனுஷன் ஏற்றுக்கல. ஆனால் துன்பத்தை கடவுள் கொடுக்குறாருன்னா அதற்கு ஒரு காரணம் இருக்குது. இதை நீங்கள் கடந்து தான் ஆகணும்னு கடவுள் விரும்புகிறாரு. கடவுளுடைய ஆசீர்வாதத்தோட இந்த துன்பத்தை நீங்கள் கடக்கலாம். ஏன் ஒரு ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில் கடவுள் பக்தி வேணும் அப்படின்னு கேட்டால், இந்த மாதிரியான சங்கடங்களை கடக்கணும்னா கடவுள் அருள் பெற்றவனால் மட்டுமே இந்த மாதிரி சங்கடத்தையும் துன்பத்தையும் கடக்க முடியும். வாழ்க்கையில் வெற்றி எல்லாருக்கும் சந்தோஷத்தை கொடுக்கும். ஆனால் வாழ்க்கையில் துன்பம் எல்லாத்துக்கும் என்ன கொடுக்கும்? சந்தோஷமாக கொடுக்கும், துன்பம் தான் கொடுக்கும். ஆனால் துன்பம் கூட வெற்றியாக மாற வேண்டிய ஒரு இடம்தான் இந்த அன்பே சாய் அப்படின்ற ஒரு இடம். ஏன்னா துன்பத்துக்கு பின்னாடி படிக்க வேண்டிய படிப்புகள் இங்கே ஜாஸ்தி. ரெண்டாவது, இந்த துன்பத்தின் மூலமாக உங்கள் கர்மாக்கள் தீர்ப்பதற்கும் உண்டான ஒரு வழியும் இங்கே நிறைய இருக்குது. துன்பத்தை கடந்தவங்க வாழ்க்கையில் வெற்றி அடைஞ்சிருக்காங்க. ஆனால் சிலர் மட்டும்தான் அடைஞ்சிருக்காங்க. ஆனால் பலரோ துன்பத்தை பெரிதுபடுத்தி வெற்றி பெறாமல் போயிருக்காங்க. கடவுள் வைக்கக்கூடிய சோதனை அதில் இதுவும் ஒன்று. எப்படி ஸ்கூல் படிக்கிற பசங்களுக்கு எக்ஸாம் இருக்குதோ அதே போல வாழ்க்கை அப்படின்ற ஒரு படிப்பிலையும் தேர்வுகளும் இருக்கு. அந்த துன்பத்தை எப்படி தாங்கி வந்து ஜெயிக்கிறீங்கன்றதை பொறுத்து நீங்கள் பாஸா இல்லை ஃபெயிலா, நீங்கள் தேர்ச்சி அடைந்தவர்களா இல்லை தேர்ச்சி அடையாதவர்களா. இந்த வாழ்க்கைன்ற பயிற்சியில் தேர்ச்சி ரொம்ப கடினமாக இருக்குமா தேர்வு அப்படின்னு பார்த்தா கடினமே இல்லை.
எந்த ஒரு பாடத்தையும் புரிஞ்சு படிக்கிறவனுக்கு தேர்வு பெரிய விஷயமே இல்லை. அதே போல் யாருக்கு ரொம்ப கடினமாக இருக்குதுன்னு பார்த்தா, அந்த படிப்பை சரியாக புரிஞ்சு படிக்காதவங்களுக்கு அது ரொம்ப கடினமாக இருக்குது. புரிஞ்சு படித்தா எப்பயுமே ஞாபகம் வரும். இப்போ கூட உங்கள் ஸ்கூல் படிக்கும்போது சில போயம்ஸாக இருக்கட்டும், சில கதைகளாக இருக்கட்டும், ஞாபகத்துக்கு வரும். ஏன் வருதுன்னா நீங்கள் புரிஞ்சு ரசித்து படிச்சீங்க. அப்போ எல்லாமே அப்படி வருதா? இல்லை, 1-2 மட்டும்தான் ஞாபகம் வருது. அப்போ 1-2 மட்டும் ஞாபகம் வருது, மற்றது ஏன் ஞாபகத்தில் வரலைன்னா அதுக்கு காரணமும் இதுதான். புரிஞ்சு படிக்கலை, ரசித்து படிக்கலை, அனுபவிச்சு படிக்கலை. அப்போ கஷ்டத்தையும் துன்பத்தையும் அனுபவிச்சு ஏற்றுக்கோங்க. அது கொடுக்குற பாடத்தை, இந்த பாடத்தை நல்லா படிக்கணும்னா அதற்கு உண்டான நல்ல மனசு வலிமையாக இருக்கணும். அந்த வலிமை கடவுள் கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதமாக இருக்கணும். எல்லாருக்கும் மனசு வலிமை ஆயிடாது. கடவுளோட ஆசை இருந்தால் மட்டும்தான் அந்த மனசு எதையும் தாங்கிக்கும். கெட்டவர்களுக்கு கூட பாருங்களேன், மற்றவங்களுக்கு இருக்கும்போது அவங்க மனசு இலகாது. ஆனால் தனக்குன்னு ஒன்று வரும்போது அவ்வளோ பயப்படுவாங்க, பயம் ஜாஸ்தியாக இருக்கும். அப்போ நமக்குன்னு வரும்போது தான் இங்கே பலருக்கு மிகப்பெரிய ஒரு பயமும் பதட்டமும் இருக்குது. அப்போ அந்த இடத்த நாம் என்ன பண்ணணும்? சரி பண்ணணும். அதுதான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். உங்கள் வாழ்க்கையில் பல விதமான துன்பங்கள் நிச்சயமாக வரும். அதுக்காக வரணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்க வேண்டாம். ஆனால் வந்த துன்பத்தை நீங்கள் ஈஸியாக அதில் இருந்து மீண்டு வாழ்க்கையில் வெல்லலாம். அப்போ இது நாள் வரைக்கும் வரக்கூடிய துன்பத்துக்கு இப்போ இந்த நிமிஷமே நாம் கவலைப்படுறத நிறுத்திக்கலாம். கவலைப்படுறத நிறுத்துறது தான் அடுத்த இடத்துக்கு போவதற்கு உண்டான ஒரு ஐடென்டிஃபிகேஷன். அப்போ வந்த துன்பம் எனக்கானது. அந்த துன்பத்தின் மூலமாக ரெண்டு விஷயங்கள் எனக்கு நடக்குது. ஒன்று, என் கர்மா குறையுது. ரெண்டாவது, அனுபவம் எனக்கு கிடைக்குது. இந்த ரெண்டுமே என் வாழ்க்கைக்கு அதாவது வெற்றிகரமான வாழ்க்கைக்கு தேவையானவை. அதனால் இதை நான் மனப்பூர்வமாக ஏற்றுக்கிறேன். ஏற்றுக்கிட்டு இந்த துன்பத்தை நான் கடப்பேன் கடவுளோட ஆசீர்வாதத்தோட. அந்த மனசில் நீங்கள் வைக்கணும். அந்த மனசை வச்சு நீங்கள் அந்த துன்பத்தை எதிர்கொள்ளணும். அவ்வளோதான். வாழ்க்கைன்றது பெருசெல்லாம் இல்லை. மறுபடியும் சொல்கிறேன், புரிஞ்சவங்களுக்கு வாழ்க்கைன்றது சொர்க்கம், புரியாதவங்களுக்கு வாழ்க்கைன்றது நரகம். ஸோ வாழ்க்கையை சொர்க்கமாக நம்ம ஏற்றுக்கணும். வாக்கு தத்துவமும் அதேதான். இந்த வாழ்க்கையை என்னவா ஏற்றுக்கணும்? சொர்க்கமாக ஏற்றுக்கணும். இன்பத்தையும் துன்பத்தையும் சரிசமமாக ஏற்றுக்கணும். துன்பத்தை மனப்பூர்வமாக நான் ஏற்றுக்கிறேன். அப்போ இதெல்லாம் பாருங்க, யோசிச்சு பாருங்க. என்னடா அது துன்பத்தை ஏற்றுக்க சொல்கிறாரு, சந்தோஷமாக இருக்க தானே இந்த குடும்பத்துக்கு வந்தோம், இங்கே வந்து துன்பத்தை ஏற்றுக்கோ துன்பத்தை ஏற்றுக்கோன்னா துன்பத்தை ஏற்றுக்கிறதுக்கு நான் எதுக்கு இங்கே வரணும்? நீங்கள் துன்பத்தை ஏற்றுக்கிட்டீங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்லை, துன்பத்தை பார்த்து பயந்து ஓடுறீங்க, அதை ஏற்றுக்கல. ஏற்றுக்க தான் சொல்கிறேன். ஏற்றுக்கிட்டால் தான் வாழ்க்கை சொர்க்கமாக அமையும். ஏற்றுக்கலைன்னா வாழ்க்கை நரகமாக அமையும். அப்போ துன்பத்தை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். நான் இன்னும் வாக்கு தத்துவம் சொல்லலை, வெயிட் பண்ணுங்க. துன்பத்தை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். துன்பத்தை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டால் சொர்க்கமே நமக்கு கிடைக்கும். ஸோ நாம் இப்பயும் சொல்கிறேன், எனக்கு துன்பம் இருக்குது, அப்போ நான் ஏற்றுக்கலையா? அப்போ துன்பம் வந்து ஏற்றுக்காம தான் என்னை இந்த பாடுபடுத்துதான்னா, எஸ், உங்கள் கேள்விக்குள்ளே பதிலை வச்சுருக்கீங்க. நீங்கள் ஏற்றுக்கலை, அதனால் இந்த பாடுபடுத்துது. நீங்கள் ஏற்றுக்கிட்டா இந்த துன்பம் பாடுபடுத்தாது. அப்போ இந்த துன்பத்தின் மூலமாக உங்களுக்கு ரெண்டு விஷயம் கிடைக்குதுன்னு சொன்னேனே, என்னென்னது? அனுபவம் கிடைக்குது, கர்மாக்கள் தீருது. ஸோ ரெண்டுமே நடக்குது அப்படின்னும் போது இந்த துன்பம் ஆண்டவன் கொடுத்த ஒரு அற்புதமானதுன்னு வச்சுக்கலாமா? எஸ். கடவுள் இந்த துன்பத்தை ஏன் கொடுத்தாருன்னா, நீ நல்லா வாழணுன்றதுக்காக தான். இந்த துன்பத்தை கடக்கும் போது கிடைக்கக்கூடிய வாழ்க்கை இருக்கு, அது மிகப்பெரிய ஒரு வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை வாழணும்னா இந்த துன்பத்தை ஏற்றுக்கோ. இதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம் வாழ்க்கையில். இன்னைக்கு இருக்கக்கூடிய வாக்கு தத்துவம், துன்பத்தை கடப்பேன், சொர்க்கத்தை காண்பேன். துன்பத்தை கடப்பேன், சொர்க்கத்தை காண்பேன். திரும்பவும் சொல்றேன், துன்பத்தை கடப்பேன், சொர்க்கத்தை காண்பேன். துன்பத்தை கடந்தாதான் சொர்க்கத்தை பார்க்க முடியும்னு சொல்லி இன்னைக்கு யார் யாரெல்லாம் பர்த்டே, வெட்டிங் டே செலிப்ரேட் பண்ணுறாங்களோ அத்தனை பேருக்கும் சாய்பாபாவோட அன்பும் ஆசீர்வாதமும் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.